வாங்க இன்றைக்கி தூதுவளை இலை ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சளி, இருமல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா கேட்குங்க. இப்போ இந்த ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இதுக்கு வந்து சின்ன சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ இதை ஊற வச்சுக்கலாம். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து ரசத்துக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் மூணு தக்காளி, குட்டி குட்டி தக்காளியாக இருக்கிறதுனால ஒரு மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து பழுத்த தக்காளியாக இருந்தால் ரெண்டு போட்டால் கூட போதும், பெருசாக இருந்துச்சுன்னா. இப்போ இதுதாங்க தூதுவளை இலை. இது வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக காலையில் போய் பொறிச்சிட்டு வந்தேன். இது பார்த்திங்கன்னா பின்னாடியெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன முள் இருக்கும். அதெல்லாம் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும் போது அரை விட்டுருங்க, ஒன்றுமே ஆகாது. இந்த அளவுக்கு நம்ம ரசத்துக்கு இலை சேர்த்துனா போதும். ரொம்ப சேர்த்துனா கண்ணெல்லாம் செவந்துடும். இந்த அளவுக்கு சேர்த்துனா போதும். பாருங்கள், இப்போ வந்து ஒரு கட்டை அளவுக்கு பூண்டு நான் தொளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் ரசத்துக்கு வந்து பூண்டு நிறைய சேர்த்துவேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் ஜீரகம் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதே அளவுக்கு மிளகும் எடுத்துக்கலாம். நான் மிளகு மட்டும்தான் போட்டு வைப்பேன் ரசத்துக்கு, மிளகாக போட மாட்டேன். தேவைப்படுறவங்க சேர்த்திக்கிங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். க்ரீன் கலராக இருக்கும் அரைச்சா, இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தக்காளியெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ புளி நம்ம ஊற வச்சுருந்ததை நான் கரைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இருக்குது. இது கூட நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். இப்போ இந்த தக்காளியை சேர்த்திட்டு நம்ம வந்து இதுக்கு உப்பு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுறேன், பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ தக்காளியோடு சேர்த்து இதை நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ கரைச்சிட்டோம் பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம வந்து ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை அரைச்சி வச்சுருந்ததையும் உள்ளேயே சேர்த்திக்கலாம். சேர்த்தி கரைச்சி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். புளிப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுக்கணும் ரசத்துக்கு. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு சேர்த்துனா போதும், புளிப்பு கரெக்டாக இருக்கும். உப்பு புளிப்பு எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளித்து விட்டுக்கலாம். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றியிருக்கேன். கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுடலாம். அவ்வளோதான், ரசத்தை எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா மேலே நல்லா நுரக்கட்டி வர வரலும் வெயிட் பண்ணலாம். ரசம் ரொம்ப கொதிச்சிடக்கூடாது, அப்போ டேஸ்ட் மாறிடும். நுரக்கட்டி வர வரலும் வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி நுரையாக வந்துடணுங்க. மேலே நுரை வந்துச்சுன்னா போதும், கொதிக்க வேண்டியதில்லை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு தூதுவளை இலை ரசம். இப்படி தாங்க செய்யணும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது சளிக்கு ரொம்ப அருமையாக கேட்குங்க. ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.